நண்பர்களே, இந்த ஏரியா வந்து குவைத்தில் வந்து எகைலா அப்படின்ற ஒரு ஏரியா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஷாப்பிங்லேருந்து அத்தனை வந்து அதை வீட்டுக்கு தேவையான அத்தனை ஃபர்னிச்சர்ஸ்லேருந்து அத்தனை அத்தனை வந்து அத்தனை பொருட்களும் குழந்தைங்களுக்கு தேவையான அத்தனை பொருளும் இந்த ஒரே இடத்துல வாங்கிக்கலாம்.
இது வந்து இன்னைக்கு ராத்திரி அண்ணன் தம்பி கேளுங்க.
ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். இந்த வந்து மால் வந்து கிரீன் லூலு லூலு அத்தனை மாலும் இங்கே வந்து சுற்றி ரவுண்டாக இருக்குது. பெரிய ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து ப பத்து ஏக்கரில் இருக்கும். மேக்ஸிமம் ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கரில் ரவுண்டாக ப பெரிய மால் இது வந்து.
யார் டியூட்டி? யார் உனக்கு என்ன டியூட்டினா இப்ப டியூட்டி நாலுன்னே தொடங்குது.
இங்கே வந்துட்டோம்னா அத்தனையும் வாங்கிக்கலாம்.
அப்புறம் என்ன?
ரெண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்களை பாருங்கள். ரெண்டாவது வந்து இந்த நாட்டில் வந்து ஒருத்தனுக்கு வந்து ரெண்டு கார் நிற்கும் மேக்ஸிமம் வீட்டுகளில் வந்து. அதுவும் காஸ்ட்லியான காரு தான்.
இல்ல இல்ல, இந்த வெயில் முடிஞ்சு
லேண்ட் க்ரூசரு, ஃபென்ஸு இந்த மாதிரி தான் பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும். ஆமாம், இங்கே வந்து மக்கள் தொகையை விட மூணு மடங்கு கார் தான் வச்சுருப்பாங்க. அதிகமாக வச்சு மூணு மடங்கு கார் தான் வச்சுருப்பாங்க. செல்வ செழிப்பாக இருக்குது அந்த நாடு வந்து. ஏன்னா பெட்ரோல் இங்கே இந்த நாட்டில் வந்து கொடுக்குறாங்க, எடுக்கிறாங்க பெட்ரோல் வந்து இந்த நாட்டில். பார்த்துக்குங்க, பெட்ரோல் வந்து கணக்கில்லாத காசை அள்ளி கொடுக்குறாங்க. இந்த நாட்டில் வந்து ஒரு குழந்தை பிறந்தாலுமே அந்த குழந்தைக்கு வந்து வாழ்நாள் முழுக்க வந்து இன்கம் கொடுக்குறாங்க. நம்ம ஊர் காசுக்கு முப்பதாயிரரூவா இன்கம் கொடுக்குறாங்க.
தம்பி வெயில் முடிஞ்ச உடனே ராஜா சாப்பிட வந்துருவோம். வெயில் காடு தான் நல்லா இருக்கும்.
ரெண்டாவது வந்து இந்த நாட்டில் பிறந்தால் வேலைக்கே போக தேவையில்லை. இந்த நாட்டில் வந்து வாழ்நாள் முழுக்க நம்ம வந்து கடைசி காலம் வரைக்கும் நம்ம வந்து சொகுசாக வாழ்ந்துக்கலாம்.
வெயில் முடிஞ்ச உடனே ஒண்ணு நான் உங்க வந்துருவேன், இல்லை ராஜா வந்து சாப்பாடு.
என்ன படிக்கிறோம், எங்கே படிக்கிறோம் எல்லாமே நம்ம டிசைட் பண்ணி எங்கே வேணாலும் படித்து ப இது படித்துக் கொள்ளலாம்.
இங்க வந்து செய்ய முடியாது.